இப்போ இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்கு.
எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி இருந்தா இருக்குது.
ஆமாம், அது வந்து சொல்லலாம்.
ம்.
அது
ஐஜி அருள் அவர் காலத்துல இருந்தே இருக்காது. அரசியல் ம் ம்
அப்பையிலேருந்தே இருக்கு இந்த அரசியல். ஓகேங்களா? அதனால வந்து சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்றதெல்லாம் வேற பழி இல்லை. ஏதாவது ஒன்று பேசணும்.
ம்
ஆளுங்கட்சியை பற்றி ஏதாவது குறை சொல்லணும்.
ம் ம்
குறை சொல்லணும்னா எதிர்கட்சி எதுக்கு? இதுதான் பாலிடிக்ஸு. அப்போ எது நடந்தாலும் உடனே அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும்.
ம்
இப்போ இந்த ஞானசேகரன் ஒருத்தன் மாட்டினான் இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டி.
ம் ம்
அப்போ உடனே பாலியல் இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு திமுக அந்த மாதிரி எல்லா கட்சியிலையுமே கூட ரெண்டு ஃபோட்டோ எடுத்தவங்களாம் இருக்கிறான்.
ம்
ஓகேங்களா? அப்போ அதை அரசியல் பண்ணணும். இப்போ பொள்ளாச்சியை விட அது பெரிய மேட்டரான்னு பார்த்தா இதுவும் தவறு தான், இல்லைன்னு சொல்ல.
ம்
ஆனால் இவனை வெளியில நடமாட விட்டது ரொம்ப பெரிய தப்பு. அது யாருடைய சப்போர்ட்ல இருந்தான்றது தெரியல.
ம் ம்
பட் அவன் மேலே முப்பத்தஞ்சு கேஸ் இருக்கு. முப்பத்தஞ்சு கேஸ் உள்ளவன் எப்படி அசால்ட்டா வெளியில சுத்திட்டு இருந்தான்?
வெளியில சுத்திட்டு இருந்தான்றதை நம்ம அதை
ஏன்னா ஒரு நாலு கேஸ் இருக்கிறவனே நம்ம வந்து ஏ பிளஸ் பி பிளஸ்ன்னு கொண்டு வந்துட்டோம்.
ம்.